ஆ, பேசலாம்.
சமூக கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் டாக்டர் ஜி முகமது ரஃபீக். ஒரு இருபது ஆண்டு காலமாக சிறுபான்மை நலத்துறை சார்ந்து பல்வேறு பணிகளை செய்து கொண்டு வருகிறோம். அதோட தொடர்ச்சியாக எனக்கு வந்து சிறுபான்மை உரிமை தினம் டிசம்பர் பதினெட்டு சிறுபான்மை உரிமை தினம். இந்த உரிமை தினத்தில் நம்ம மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறுபான்மையுடைய குறை தீர்க்கும் அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தோம். கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியாளரும் சிறுபான்மை நலத்துறை அலுவலரும் சிறப்பாக பணி செய்கிறாங்க. அவங்க பஸ்ஸு வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம். ஆனால் இது வரைக்கும் இருந்த சிறுபான்மை நலத்துறை கூட்டங்கிறது பார்த்தீங்கன்னா சிறுபான்மை மக்களுடைய குறைகளை கேட்டு அந்த குறைகளை நிவர்த்தி பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த கூட்டம் வந்து எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய கூட்டமாக இருந்துச்சு. இன்றைக்கி நடந்த சிறுபான்மை நலத்துறை கூட்டம் பார்த்தீங்கன்னா வசதி இருக்கிறவர்களை பாராட்டக்கூடிய கூட்டமாகவும், ஏழை மக்கள் இடத்தில் எதுவும் பேச முடியாத அளவுக்கு ஒரு அவங்களுடைய கருத்துக்களை வந்து எடுத்து சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு கூட்டமாக நடந்துச்சு. இனி வரக்கூடிய காலங்களில் இப்படி இல்லாமல் சிறுபான்மை உரிமை தினம் எதற்காக கொண்டாடுறோமோ அதன் பிரகாரம் அந்த கூட்டத்தை நடத்த நிர்வாகங்கள், மாவட்ட நிர்வாகம் ஒத்துழைப்பு கொடுத்து அந்த வேலையை செய்யணும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.